டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி, திருவருகை காலம் 2ஆம் வாரம், ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, மெழுகுதிரி ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. எரிந்து கொண்டிருந்த திரி மெழுகை பார்த்து, எரிவது நான், ஆனால் உருகுவது நீயாக இருக்கிறாயே, ஏன் இது நடைபெறுகிறது என்று கேட்டதாம். அதற்கு மெழுகு, அருகருகே இருவர் இருக்கின்ற பொழுது ஒருவர் எரிந்தார் என்றால் இன்னொருவர் உருகாமலும் அழாமலும் இருக்க முடியுமா என்று பதில் கேள்வி ஒன்று கேட்டதாம். மனித இனம் தன் தீமையாலும் சுயநலத்தாலும் தன்னையே எரித்து அழித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் அதனால் அதிகம் மனம் உருகுவது அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்ற கடவுள். மனிதர்களின் அவல நிலையை நினைத்து இறைவன் மனம் உருகுவது மட்டுமல்லாமல் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் மீட்பதற்காகவும் தானே பல்வேறு வடிவங்களில் மனிதர்களை தேடி வருகின்றார். இதன் உச்சமாக இருப்பது மானுடல் ஏற்பு. இத்திருவருகை காலத்தில் இறைவனின் பேரன்பை எண்ணி நன்றி சொல்லுவோம். இறைவன் நம் மீது கொண்டுள்ள அன்பை உணர்வதற்கு முயற்சி எடுப்போம்.
முதல் வாசகம் பாருக் ஆகமத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவசனங்கள் 1 முதல் 9 முடிய. எருசலேமே, உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்துவிடு. கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள். கடவுளிடமிருந்து வரும் நீதியை ஆடையாய் புனைந்து கொள். என்றும் உள்ளவரின் மாட்சியை மணிமுடியாக உன் தலைமீது சூடிக்கொள். கடவுள் வானத்தின் கீழ் உள்ள எல்லா நாடுகளுக்கும் உன் பேரொளியை காட்டுவார். நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் கடவுள் உன்னை என்றென்றும் அழைப்பார். எருசலேமே, எழுந்திரு, உயர்ந்த இடத்தில் எழுந்து நில், கீழ்த்திசையை நோக்கு. கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை உள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் உன் மக்கள் தூயவரின் சொல்லால் ஒன்று சேர்க்கப்பட்டு கடவுள் தங்களை நினைவு கூர்ந்ததற்காக மகிழ்வதைப் பார். பகைவர்கள் கடத்திச் சென்ற உன் மக்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுது நடந்து சென்றார்கள். ஆனால் கடவுள் அவர்களை உன்னிடம் திரும்ப அழைத்து வரும் பொழுது அரியணையில் வீற்றிருக்கும் மன்னர் போல் உயர்மிகு மாட்சியுடன் அழைத்து வரப்படுவார்கள். கடவுளின் மாட்சியில் இஸ்ரேல் பாதுகாப்புடன் நடந்து வரும் பொருட்டு உயர்மலைகள் என்றென்றும் உள்ள குன்றுகள் எல்லாம் தாழவும் பள்ளத்தாக்குகள் நிரம்பவும் இவ்வாறு நிலம் முழுவதும் சமமாகவும் கடவுள் கட்டளையிட்டுள்ளார்.
மேலும் காடுகளும் நறுமணம் வீசும் மரங்கள் அனைத்தும் கடவுளின் கட்டளையால் இஸ்ரேலுக்கு நிழல் கொடுத்தன. கடவுள் தம் மாட்சியின் ஒளியில் மகிழ்ச்சியோடும் தம்மிடமிருந்து வெளிப்படும் இரக்கத்தோடும் நீதியோடும் இஸ்ரேலை அழைத்து வருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். மாபெரும் செயல் புரிந்துள்ளார். சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது. ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். மாபெரும் செயல் புரிந்துள்ளார். ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சியுறுகின்றோம். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார். மாபெரும் செயல் புரிந்துள்ளார். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றி அருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் பிலிப்பிற்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 4-6 மற்றும் 8-11 முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். ஏனெனில் தொடக்கம் முதல் இன்று வரை நீங்கள் நற்செய்தி பணியில் என்னோடு பங்கேற்று வருகிறீர்கள். உங்களுள் இத்தகைய நற்செயலை தொடங்கியவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் வரை அதை நிறைவுறச் செய்வார் என உறுதியாய் நம்புகிறேன். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த அதே பரிவுள்ளத்தோடு உங்கள் மீது எத்துணை ஏக்கமாய் இருக்கிறேன் என்பதற்கு கடவுளே சாட்சி. மேலும் நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மேன்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். கடவுளின் மாட்சிக்காகவும் புகழ்ச்சிக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீதியின் செயல்களால் நிரப்பப்பெற்று கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டுமென்றே இவ்வாறு செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மனிதர் அனைவரும் கடவுளருளும் மீட்பை காண்பர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, வசனங்கள் 1-6 வரை. திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் பொந்தியு பிலாத்து ஜூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிகளுக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா மற்றும் திரகோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிகளுக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தார்கள். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாய் இருந்தார்கள். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றிருந்தார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று ஜோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசையாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது.
பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திருவருகை காலம் என்பது கடவுள் தம் மக்களாகிய நம்மை தேடி வருவதை நாம் கண்டுகொள்ளும் பொருட்டு நம்மையே தயாரிக்கும் காலம். கடவுள் தன் மக்களை தேடி வருகின்ற பொழுது அவர்களது வாழ்வு எந்தெந்த விதத்திலெல்லாம் மேன்மை அடையும் என்பதையே இக்காலத்தில் வரும் வாசகங்கள், முக்கியமாக முதல் வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் தன் மக்களை தேடி வருகின்ற பொழுது அவர்களது வாழ்வில் நடைபெறக்கூடிய மூன்று விதமான மேன்மைகள் குறித்து நாம் வாசிக்கின்றோம். இந்த மேன்மைகள் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் உழன்ற பொழுது பாரூக் இறைவாக்கினர் வழியாக கடவுளால் அவர்களுக்கு முன்னறிவிக்கப்பட்டவை. எனவே பாபிலோனிய அடிமைத்தனத்தின் பின்னணியிலேயே பாரூக் இறைவாக்கினர் முன்னறிவித்த மேன்மைகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, மக்களின் அனைத்து விதமான அடிமைத்தனங்கள் அழிக்கப்பட்டு அவர்களின் துன்பதுயரங்கள் அகற்றப்படும். எருசலேமே, உன் துன்பதுயரத்தின் ஆடைகளை களைந்துவிடு என்றும், பகைவர்கள் கடத்திச் சென்ற உன் மக்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுது நடந்து சென்றார்கள், ஆனால் அவர்களை கடவுள் உன்னிடம் திரும்ப அழைத்து வருகின்ற பொழுது அரியணையில் வீற்றிருக்கும் மன்னர் போல உயர்மிகு மாட்சியோடு அழைத்து வரப்படுவார்கள் என்று பாரூக் இறைவாக்கினர் சொல்லுகின்றார். இரண்டாவது மாற்றம், இரண்டாவது மேன்மை, இஸ்ரேல் புதிய பெயர் பெறும். நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் கடவுள் உன்னை என்றென்றும் அழைப்பார் என்று பாரூக் இறைவாக்கினர் சொல்லுகின்றார். புதிய பெயர் என்பது புதிய சுய அடையாளத்தை சுட்டிக்காட்டுகிறது. பாபிலோனியர்களது படையெடுப்பால் இஸ்ரேல் மக்களும் அவர்களது தனிப்பெரும் இன அடையாளமுமான எருசலேம் ஆலயமும் சீரழிக்கப்பட்டு இஸ்ரேல் மக்கள் தங்கள் சுய அடையாளத்தை இழந்து அந்நிய நாட்டில் அபலைகளாக வாழ்ந்தனர். இத்தகைய பின்னணியில் இறைவன் தரும் புதிய பெயர்கள் அவர் தன் மக்களுக்கு வழங்கும் புதிய சுய அடையாளத்தை சுட்டி நிற்கின்றன. மூன்றாவதாக, கடவுளின் மாட்சியில் இஸ்ரேல் பாதுகாப்போடு நடந்து வரும் பொருட்டு உயர் மலைகள் என்றென்றும் உள்ள குன்றுகள் எல்லாம் தாழவும் பள்ளத்தாக்குகள் நிரம்பவும் இவ்வாறு நிலம் முழுவதும் சமமாகவும் கடவுள் கட்டளையிட்டுள்ளார் என்கிறார் பாரூக். கடவுள் தன் மக்களை தேடி வருகின்ற பொழுது மனிதர்களிடையே இருக்கின்ற அனைத்து விதமான ஏற்றத்தாழ்வுகள் மாறி சமநிலை உருவாகும் என்பதே இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்தி.
அன்புக்குரியவர்களே, கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மனிதர்களை தேடி வந்த வேளையில் மேற்கண்ட மூன்று வகையான மேன்மைகளும் மக்களை வந்தடைந்தன. முதலாவதாக, இயேசு மனிதர்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். இரண்டாவதாக, இயேசு புதிய பெயரும் புதிய அடையாளமும் கொண்ட புதிய இஸ்ரேலான திருஅவை என்னும் இறைச்சமூகம் உருவாக காரணமாக இருந்தார். மூன்றாவதாக, யூதர் புற இனத்தார் என்றும் பணக்காரர் ஏழை என்றும் ஏற்றதாழ்வாக பிரிந்து இருந்த அன்றைய சமூகத்தை தன் சிலுவை சாவு வழியாக ஒன்றுபடுத்தி கடவுளோடு ஒப்புரவாக்கினார். இதையே புனித பவுலடியார் எபேசியர் 2:14 அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தனது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக தகர்த்து எறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றும் நமது சுய அடையாளத்தை நாம் கண்டுகொள்ளும் பொருட்டு, நமது உண்மைத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் பொருட்டு, நமது பாவ அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெறும் பொருட்டு இறைமகன் இயேசு நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். இளவரசன் ஒருவன் தன் தந்தை மாறுவேடத்தில் நகர்வலம் செல்வதை பார்த்து தானும் தன் தந்தைக்கு தெரியாமல் நகர்வலம் செல்ல ஆரம்பித்தானாம். அவ்வாறு நகர்வலம் சென்றது மட்டுமல்லாமல் சில ஆரோக்கியமற்ற உறவுகளையும் ஏற்படுத்த ஆரம்பித்தான். இதை அறிய வந்த தந்தை தன் மகனை கண்டித்தார். இளம் வயதில் அவனுக்கு இது ஆபத்தானது என்று கண்டித்தார். எனினும் மகன் தொடர்ந்து வெளியில் சென்றான். ஒரு முறை அவன் இவ்வாறு நகர்வலம் சென்ற பொழுது அரசனது எதிரிகள் இளவரசனை பிடித்துச் சென்று விட்டனர். அவனை அடிமை போல நடத்தினர். கடினமான வேலைகளுக்கு அவனை ஆளாக்கினர், கொடுமைப்படுத்தினர். தாறுமாறான வாழ்க்கைக்குள் அவனை புகுத்தினர். விரைவில் இளவரசன் தன் நிலை மறந்தான். அடிமையாக தன்னை கருதி கொண்டான். இதற்கிடையில் இளவரசனின் இருப்பிடம் குறித்து ஒற்றர்கள் வழியாக அரசருக்கு செய்தி கிடைத்தது. எனவே அரசர் தன் மகனை மீட்கும் பொருட்டு தன் படையை தானே தலைமையேற்று வழிநடத்தி சென்றார். எதிரிகளை அழித்து தன் மகனை அரச மரியாதையோடு அரண்மனைக்கு திரும்பி வர ஏற்பாடு செய்தார். பாவ அடிமைத்தனத்தால் அவரது பிள்ளைகளாகிய நாம் நமது இறை சாயலை தொலைத்து நின்ற வேளையில் கடவுள் தன் மகனாகிய கிறிஸ்து வழியாக நம்மை மீட்டதோடு கடவுளின் பிள்ளைகளுக்கு உரிய உரிமையையும் பெற்றுக் கொடுத்தார். ஜெபம். தாயும் தந்தையுமான இறைவா, நீர் தரும் மேன்மைகளை நாங்கள் எமதாக்கும் பொருட்டு பாவ அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் தொடர்ந்து மீண்டு எழுந்து வர அருள்தாரும். ஆமேன்.
ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். தலைமகன் இயேசு பிறந்திடும் காலம், இதயத்தை நாமும் அலங்கரிப்போம். மேடும் பள்ளமும் நிறைந்த நம் வாழ்வை சமன் செய்ய இன்றே முனைந்திடுவோம். கல்லும் முள்ளும் நிறையும் பாதையில் சுகமே இல்லை. இரவும் பகலும் உழைத்தும் வாழ்வில் இனிமை இல்லை. தீமைகள் களைந்து நன்மைகள் விதைப்போம், பிறப்பை காணுவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம்.
ஒரு பிள்ளை குடும்பத்தில் பிறக்கின்ற போது எத்தனை எத்தனை எதிர்பார்ப்பு. தாயும் சேயும் நலமாய் வாழ வகை வகையாக உபசரிப்பு. மாடுகள் அடையும் தொழுவம், மன்னன் பிறக்கும் அரண்மனை, எதிர்பார்ப்புகள் இல்லா ஏழை, அண்ணலின் அன்பு உறவுகள், உள்ளத்தில் குழந்தையை உபசரித்திடுவோம், போற்றியே வாழ்த்துவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம்.